அகர முதலென உரை செய் ஐம்பத்தோர் அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாயே. அறிவை அறிபவர் அறியும் இன்பம் தனைத்துரிய முடிவை அடி நடு முடிவில் துங்கந்தனைச் சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சுங்குணத்ரயமும் மற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும் நிருப குருபரகுமர என்றென்று பத்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குத்தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்குடிகு தகுத கென கென சகுத தந்தந்தரித்தகுத தத்த தகு தீதோ. தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டுண்டு டுட்டு தரரரரிரிரிரி என்றென்று இடுக்கையும் உடுக்கை மியாவும். மொகுமொகன அதிரமுதிர் அண்டம் பிளக்க நிமிர் மொகுமொகன அதிரமுதிர் அண்டம் பிளக்க நிமிர் அலகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகு பயிரவர் பவுரி கொண்டின் புறப்படு களத்தில் ஒரு கோடி. முதுகலுகு கொடிகருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக வந்தங்கள் நிறுத்தமிட முரசரிதிர நிசிசரரை வென்றிந்திரற்கரசளித்த பெருமாளே இந்திரர்க்கு அரசளித்த பெருமாளே.
அண்ணாமலை எங்கள் போற்றி கள்வார் அமுத கடலே போற்றி ஏகம்பத்து உரைகின்றாய் போற்றி பாகங்கள் முருகாதாய் போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி கோய்மலையுண்கின்றாய் போற்றி மாங்கார் கழலது அழகா போற்றி கடம்பூர் தேடிய விளக்கா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி, ஏற பொருளை அருளினை போற்றி, மான கைலை மலையாய் போற்றி. அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா கயந்தாய் போற்றி, அத்தா போற்றி, ஐயா போற்றி, சித்தா போற்றி, விமலா போற்றி. முறையோதரியே முதல்வா போற்றி, முரவே போற்றி, முனிதே போற்றி, சிவமே போற்றி, சிவமே போற்றி, மஞ்சா போற்றி.
பால் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர் கிணை துணை மலர் கொண்டு ஏட்டினின் திருமுக தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்மையில் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் இளையல நயன கடிமலர் மலர் மற்றன்னல்லங்கண்ணாம் திரள் நிறை அருள்பதம் உருள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாய். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகளியம்பினை எம்பின சங்கம் போவினது ஆரகை ஒளி ஒளி உதயத்தொருபடுகின்றது விருப்பமுடன் நமக்கு தேவனல் செறிகள் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயின். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபாள் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபாள் துண்ணிய வினைமலர் கையினர் ஒருபாள் தொழுகையர் அழுகையர் துவைகள் ஒருபாள் சென்னீலஞ்சனி கூப்பினர் ஒருபாள் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். பூதங்கள் தோறும் நின்றாயினில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோம் உனை கண்டறிவார். சீதம் கொள்வையில் திருப்பெருந்துறை முன்னாம் சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்களறு தேவையாண்டருள் புரிவாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலை எங்கள் போற்றி, கள்கார் அமுத கடலே போற்றி, ஏகம்பத்து உரைகின்றாய் போற்றி, பாகங்கள் முருகாதாய் போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி, கோய் மலையும் தாய் போற்றி, மாங்கார் மழலது.